பெற்றெடுக்கும் பொழுது ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பெற்றெடுக்கிறா. அப்படிங்கிறப்ப அவ படுற ஒவ்வொரு வேதனைக்கும் அவளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று ஹதீஸ் இருக்கா இல்லையா? இதுக்கு ஆதாரம் உண்டா இல்லையா?
ஒரு தாய் வந்து கஷ்டப்பட்டு பிள்ளையை வந்து பெற்றெடுக்கிறார். அப்படி ஒவ்வொரு வினாடி சிரமப்படுவதற்காக வேண்டி அதுக்கு அல்லாஹ் வந்து அது கூலியை கொடுக்கிறான் என்று ஹதீஸ் இருக்குதான்னு கேட்கிறாங்க. அப்படியெல்லாம் எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது, இதை குறிப்பிட்டு கிடையாது. ஆனால் எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் அந்த அல்லாஹ்வுக்காக அதை சபூர் செய்து கொண்டார்களே ஆனால் அதுக்கு கூலி உண்டு, அதுல இதுவும் அடங்கும். இது பிரத்யேகமா குறிப்பிட்டு இதுக்கு சொல்லப்படலையே தவிர இறைவனுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு முள்ளு குத்துகிறதா, அதை அல்லாஹ்வுக்காக நீங்க சபூர் பண்றீங்களா, அதுக்கு அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு கூலி கிடைக்கத்தான் செய்யும். ஒரு வயிற்று வலி வருகிறதா, அதை அல்லாஹ்வுக்காக சபூர் பண்றீங்களா, அது கூட கூலி கிடைக்கும். அதுக்கெல்லாம் கிடைக்கும், இது கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த வார்த்தையை கொண்டு ஹதீஸ் கிடையாது. பிள்ளை பெறும் பொழுது படக்கூடிய ஒவ்வொரு கஷ்டத்திற்காகவும் அல்லாஹ் வந்து பயங்கரமான கூலியை கொடுக்கிறான் என்ற ஒரு ஹதீஸும் கிடையாது.
பலன்.